Erode மாவட்டம் பவானி அருகில் மூணு புள்ளி எண்பது ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நெல் விளையிற அளவுக்கு நீரோட்டம் எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இப்போ வந்து இந்த பூமியில் தென்னந்தோப்பு இருக்குங்க, கொஞ்சம் வாழை இருக்குது. ஸோ இந்த பூமியில் ஒரு அறுபது அடி ஆழமான ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. ஸோ இந்த பூமியில் வந்து எப்போவுமே நிலத்தடி நீர் மட்டம் குறையாத அளவுக்கு இந்த பூமியை ஒட்டியே ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி நாற்பது அடி அகலத்துக்கு வந்து ஒரு பள்ளத்தில் வந்து நீரோட்டம் எப்பவும் போயிட்டே இருக்கும். ஸோ இது ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு குளம் ஒன்று இருக்குது. தேவைப்படுறீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். இந்த ஓடையோட தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சின்னதாக ஒரு ஏரி மாதிரி இருக்குங்க. நம்ம இடத்துக்கு தாண்டி கொஞ்சம் தூரம் இருக்குது. ஸோ அதனால் இன்னமுமே நம்ம இடத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு இதுதான். நிலத்தடி நீர் மட்டும் எப்போயுமே வந்து குறையாமல் இருக்கும், கிணத்துலேயும் நீர் வற்றாமல் இருக்குங்க. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த பூமிக்கு மெயின் ரோட்டில் இருந்து, அதாவது தார் சாலையை தாண்டி நம்ம ஒரு மண் தடத்தில் ஒரு கொஞ்சம் தூரம் வந்து நம்ம உள்ளே வர மாதிரி இருக்குங்க. அந்த தோட்டத்துக்காக போடப்பட்ட சாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பதினஞ்சு அடி அகல மண் சாலை வந்து இருக்குங்க.